ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். எல்லோரும் எப்போதும் போல் ஹாப்பியாக இருங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடையில் கிடைக்கக்கூடிய லட்டு அதே மாதிரி அதே டேஸ்ட்லேயே வீட்டில் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடலை மாவு வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பால் தான் அளந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த கப் இருக்கோ நீங்கள் அதாலேயே அளந்து எடுத்துக்கலாம். அதை ஒரு ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். என்கிட்ட ஜல்லடை இல்லை, அதனால தான் நான் இந்த வடிகட்டியை வச்சு சலிச்சு எடுக்கிறேன். ஏன்னா கடலை மாவு பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டோன்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம். நம்ம ஃபுட் கலர் சேர்த்து செஞ்சால் தான் கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு லட்டு வந்து கிடைக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இதோட பக்குவம் எப்படி இருக்குன்னா, இட்லி மாவு பதத்துக்கு கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு நடுவில் இருக்க மாதிரி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சு கடாவி வச்சு பூந்தி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஜல்லிக்கரண்டியில் தான் பூந்தி வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதால் கூட பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டோன்னா மாவு வந்து அடியில் போய் தங்காமல் பொரிஞ்சு மேலே வரணும். அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த ஜல்லிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் பூந்தி எவ்வளோ அழகாக முத்து முத்தாக வந்து விழுதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எப்படின்னா காரா பூந்திக்கு இருக்கிற மாதிரி மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் அழுத்துனா நசுங்கணும், உடையக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி பொரிஞ்சிருச்சுன்னா லட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம பொரிச்சு வச்சிருந்த பூந்தி எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எப்படின்னா அப்படி ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா லட்டு வந்து சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பூந்தியுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு சர்க்கரை பாவு வந்து ரெடி பண்ணிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாவி வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர், அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே லைட்டாக உப்பு சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி நல்லா நுர வர அளவுக்கு கொதிக்குது. இப்போ இதோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒரு கம்பி பத அளவுக்கு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த எல்லா பூந்தியுமே சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் அதை எடுக்க மறந்துட்டேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டி வந்துருச்சு. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை எண்ணெயில் பொரிச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸையும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஏன்னா சூடாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு எந்த ஷேப்பில் லட்டு வேணுமோ நம்ம அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கையாலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் உருட்டிக்கிட்டேன். உங்ககிட்ட ஒரு சின்ன குழிக்கரண்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதாலே எடுத்து உருட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே உங்களுக்கு லட்டு வந்து பிடிக்க வரும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் செய் செஞ்சிட்ருக்கும்போதே பையன் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இப்போ இந்த மாதிரி ஷேக் கொடுத்து செஞ்சிங்கன்னா லட்டு வந்து சூப்பராக கடையில் கிடைக்கிற அதே மாதிரி லட்டு நமக்கும் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே லட்டு வந்து பிடிச்சி எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.